சாயங்காலத்துலேருந்து கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். 2000 வியூஸ் கூட வந்து வரமாட்டேங்குது. பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அறிவழகன் மாட்டுக்கு சந்தோஷமாக நிம்மதியாக ரத்னாவை பார்த்து சிரிக்கிறாங்க, பெருமூச்சு விடுறாங்க. ஆசைப்பட்டது எல்லாமே வந்து நடந்துருச்சு. இனிமேல் ரத்னாவுக்கு ஒரு நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமைச்சு தர வேண்டியது என்னோட பொறுப்புங்கிற மாதிரி இருக்கிறப்ப பக்கத்துலேருந்து நம்ம வைஜெயந்தி வந்து ஃபோன் பண்ணி அவங்க அசிஸ்டண்ட் கிட்ட என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி மேடம், நீங்கள் சொல்லிட்டீங்களே, நம்ம வீட்டுக்கே இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறவங்க நம்ம என்ன பண்ண முடியும், அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாத்தையும் அறிவழகன் மேலே பழி தூக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சண்முகம் வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. சண்முகம் கோவப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி பாக்கியம் வந்து நல்லபடியாக தானே வந்து சொன்னாங்க, நீங்கள் விட்டு கொடுத்துருங்கன்னு. நான் தான் வம்படியாக விட்டு கொடுக்காம விட்டுட்டேன், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சிவபாலனே வந்து மாப்பிள்ளையாக வந்து ஏற்றுக்கங்க. ரெண்டு பேரும் முறை பசங்க தானே, ஒன்றும் தெரியாத பையன்லாம் இல்லைல்ல. இன்னொன்று உங்கள் குடும்பத்தில் இது மாதிரி கல்யாணம் நடக்கிறதெல்லாம் வந்து சகஜமான விஷயந்தான். என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு சவுந்தரபாண்டி கேட்ட உடனே, நம்மெல்லாம் வயசானவங்க விட்டு கொடுத்து போனோம். கௌதமுக்கு இந்த விஷயம் வந்து சம கோவத்தில் இருப்பான், அவன் கோவம்லாம் எத்தனை நாள் நான் பேசி புரிய வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இங்கே வாடாங்கிறாங்க. அம்மா தெரிஞ்சுதான் பேசுறியா? டேய் நான் இப்படி சொன்னேன்னா இதுக்கு பின்னாடி இன்னொரு 5 நிமிஷத்தில் பாரு, இங்கே ஆட்டமே வேறு மாதிரி நடக்க போகுது. சண்முகம் வந்து எப்படி என் காலில் வந்து விழுவ போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி கௌதம் வந்து சொன்னோன்னே, சரிம்மா அதுவும் தான் பார்க்குறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வைஜெயந்தியோட அசிஸ்டண்ட்லாம் வராங்க. ஸ்டேஜுக்கு வந்து டக்கு டக்குன்னு ஏறுறாங்க. என்ன சார் இங்கே வந்து நிற்கிறீங்க, அதுவும் ஷூ போட்டுட்டு வந்து அப்படின்னு சொல்லும்போது, நான் அறிவழகனை கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது கூட்டிகிட்டு போகலான் இருக்கீங்களா, எதுக்கு, அவன் என்ன மாதிரி காரியம் தெரியுமா பண்ணியிருக்கான்னு சொல்லி அறிவழகன் சட்டையை பிடிச்சி அப்படியே தூக்குறாங்க, டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. என் மாப்பிள்ளைக்கு ஏதாவதுன்னா நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா சண்முகம் என்னென்னமோ நடக்குதே அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் அம்மாவும் ஃபீல் பண்ணுறாங்க. என் பையன்லாம் அப்படியெல்லாம் தப்பு பண்ணுறவன்லாம் கிடையாது சார், தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுறீங்க. மேடம் நீங்களே வந்து கேளுங்க மேடம், உங்கள் கண்ணு முன்னாடி உங்களோட அசிஸ்டண்ட் என்னெல்லாம் பண்ணுறாங்க. ஆமாம் இல்லை, நான் சிவபாலனையே வந்து மன்னிச்சு விடுறப்ப என்னப்பா அறிவலனுக்கும் உனக்கு என்ன பிரச்சனை? மேடம் நான் எது செஞ்சாலும் நியாயம் இருக்கும்னு நீங்கள் நம்புவீங்களே. ஆமாம்ப்பா உன்னை பற்றி தான் எனக்கு தெரியுமே. சண்முகம் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். இவரும் நியாயமான மனுஷன்தான், ஆனால் இப்படி நடந்துக்கிறத பார்த்தா தெரியலையே. சரி நான் விசாரிக்கிறேன், என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு. இந்த சீனில் வைஜெயந்திக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் அவங்க சொல்லி தான் வந்து ஸ்டேஜில் அவங்களோட அசிஸ்டண்ட் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. மேடம் உங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை, இங்கே என்ன தெரியுமா நடந்திருக்கு, மாலதி நல்லா அசந்து தூங்கிட்டாங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிப்பா அது என்னென்னு விசாரிக்க வேண்டியதானே. மேடம் கடைசியாக மாலதியை பார்த்தது வேறு யாரும் இல்லை, இவன் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காட்டுறாங்க. டேய் நீ தானடா காரணம், சொல்லுடா, நீ மட்டும் இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நான் மாலதியை பார்த்தது உண்மையாக இருக்காது, இவர் மேலே நீங்கள் பழி போடுறீங்கன்னு ரத்னாலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரிப்பா நீ போனியா இல்லையா, அவர் ஒன்று சொல்கிறாரு நீ ஒன்று சொல்கிறன்னொன்னே நான் போனேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் மாலதி கிட்டே நான் பேசிக்கிட்டு தானே இருந்தேன், அதுக்கப்புறம் நான் போயிட்டேன். ஏய் என்னடா விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியா, அப்போனா உனக்கும் மாலதிக்கும் 1% கூட சம்மந்தம் இல்லை அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது, என் மாப்பிள்ளை மேலே வீண் பழி போட்டீங்க, இந்த சண்முகத்தோட இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். சரி நான் இங்கேயே நிரூபித்து காட்டுட்டா இவன் தான் தப்பு பண்ணியிருக்கானே, இவன் மாலதி கிட்ட பார்த்து பேசினான் தானே சொன்னான், அதுக்கெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போக முடியுமா என்னன்னு சொல்லி வைஜெயந்தி வந்து கேட்குறாங்க. ஏன் இவங்க போனதுக்கப்புறம் கூட ஏதாவது ஒன்று ஆயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, மேடம் ஆதாரம் இல்லாமல் வரல, இவனை இங்கேயே வந்து ஆதாரத்தை நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லி இவ்வளோ நல்லவனாக பேசுகிறீங்களே, மாலதிக்கிட்டே இவர் பேசினாப்புல அப்படியே அங்கேருந்து வந்துட்டாப்புல அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போனா மாப்பிள்ளைக்கும் இதுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தானே பேசுகிறீங்க. ஆமாம் அப்படி தான் சொல்கிறேன். சரி சார், அப்படி ஏதாவது இங்கே ஒரு விஷயத்தை நிரூபிச்சிட்டேன்னா கூட்டிகிட்டு போகலாமா? நீங்கள் யாரும் தடுக்கக்கூடாது. இது எல்லாம் மேடமுக்கு நீங்கள் வருங்காலத்தில் சம்மந்தி ஆக போகிறீங்கிற கட்டசியில் வேணால் சொல்லலாம். ஆனால் இப்போ நீங்கள் சம்மந்தி கிடையாது, அதுக்காகலாம் நான் பேசலை. டேய் எந்திரா முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதாரத்தை வந்து கொடுக்காம எந்திரிக்க சொல்கிறீங்க. ஆதாரமே வந்து இவன் முதுகுக்கு பின்னாடி சட்டையில் தான் இருக்குன்னொன்னே அப்படியே வந்து சட்டையை காட்டுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. என்னப்பா இது, இவர் ஜஸ்ட் லைக் தட்னு பேச தானே போனார். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது என்ன, இது ஃபுல்லாக வந்து மாலதியோட கைரேகையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல வந்து சோதித்து பார்க்குறாங்க. ஆமாம் சார், இது மாலதியோட கைரேகை மாதிரி தான் தெரியுது. அங்கே போயிருக்காப்புல கைரேகை இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னையா பண்ண சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னா சண்முகத்துக்கே தூக்கி வாரி போட்டுருதே. சாதாரண ஒரு கைரேகை இவ்வளோ பெரிய பிரச்சனை வருமா சார்? இது ஒன்றும் சாதாரண கைரேகை இல்லை சார், இதில் என்ன கலர் இருக்குன்னு நீங்களே பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல ஏண்டா அறிவழகா இப்படி பண்ணிட்டியேடா அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவே வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா எனக்கும் இந்த விஷயத்துக்கு என்ன சம்மந்தமும் தெரியலப்பா. போகிறப்ப நம்ம மாலதி என்னை கட்டி பிடிச்சா என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம சண்முகம். போகும்போதே போக வேணாம் போக வேணாங்கிற மாதிரி சொன்னேன், யாருமே கேட்காம விட்டுட்டீங்களே. ரத்னா என்ன நம்பு ரத்னா, இந்த நம்புறது நம்பாமல் இருக்கிறதெல்லாம் அப்புறம் ஆதாரத்தோட பிடிச்சிருக்கும் சரிங்களா? நீங்கள் வாங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். நீங்கள் மட்டும் இப்போ வரலனா அடுத்தது நான் இழுத்துட்டு போக வேண்டியதாக இருக்குன்னொன்னே அப்படியே வந்து இழுத்துட்டு போகும்போது Shanmugam bharani எல்லோரும் நிற்கிறாங்க. வழி விடுங்க, தேவையில்லாமல் வந்து தடுக்காதீங்க, அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னோன்னே சண்முகம் விடு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். என் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறாங்க, நம்மளால் எதுவும் செய்ய முடியாது, உண்மையெல்லாம் பொறுமையாக தான் கண்டுபிடிக்க முடியும், அதனால் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்பானோன்னே இப்போ தெரியுதா வைஜெயந்தியை பகைச்சிக்கிட்டா அவங்க வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. அம்மா இது எல்லாத்தையும் நீ சிவபாலனுக்கு தானமா வந்து பரிசாக கொடுத்துருக்கணும், பாவம் அறிவழகனுக்கு கொடுத்துருக்க, வேற என்ன பண்ணுறது, இவன் அங்கே போலையே, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் யாரை வந்து மாட்டி விடுற மாதிரி தெரியுதோ அந்த இடத்துல அவங்கள தானே மாட்டி விட முடியும். நம்மளை பொறுத்தளவு இனிமேட்டு வீராவும் சிவபாலனும் சேர்ந்து வாழ மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பொறுமையாக தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நீங்கள் எதுவும் எனக்கு உதவி பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சண்முகம், நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைப்பா. நீ ஒன்றும் எனக்கு சம்மந்தி ஆகலைங்கிறதுனால நான் உனக்கு உதவி பண்ணாமல் இல்லை. ஆனால் இந்த விஷயத்தில் என் கையில் இல்லை. உன் மாப்பிள்ளை அங்கே பேர்காப்பில் ஆப்போசிட்டில் எல்லாமே வந்து பதிவாயிருக்குன்னு வேற சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கைரேகை வேற இங்கே இருக்குது, அதுவும் ஒரு கலரில் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னால் எதுவும் உனக்கு உதவி செய்ய முடியாது. இதுதான் வந்து உண்மை. என்னை மன்னிச்சிரு சண்முகம். ஆக வேண்டிய வேலையெல்லாம் நியாயமாக உங்களுக்கு நான் என்ன செய்ய முடியுமோ அதை வேணால் செய்கிறேன். உடனே வந்து உன் மாப்பிள்ளையெல்லாம் வந்து வெளியிலலாம் கூட்டிகிட்டு வர முடியாது. நீங்கள் இந்த உண்மையெல்லாம் நிரூபித்தா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து வெளியில் வராங்க. என் மனசுக்கு இப்போ அவன் குடும்பத்தை பழி வாங்கிட்டோங்கிற சந்தோஷம் இருந்தாலும், ஆனால் என்னால் இதை ஜீரணிக்க முடியலடா, வீரா என்னோட மருமகளாக வந்து ஆக முடியலன்னு. ஆமாம்மா, ஆனால் அவங்கள நிம்மதியாக வந்து இருக்க விடக்கூடாது அப்படின்னு கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க வைஜெயந்தி. அந்த இடத்துல சிவபாலன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது நம்ம வாழ்க்கையெல்லாம் வந்து நிம்மதியாகிடுச்சுன்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாக்கியிலேருந்து எல்லாரும் அப்போன்னு பார்த்து அவங்கள மாட்டு கூட்டிகிட்டு போகிறப்ப நம்ம ரத்னா இருக்காங்களா, பின்னாடியே வந்து ஓடோடி போய் நின்றுக்கிட்டு ஓடிக்கிட்டே போகிறாங்க. அண்ணா, அறிவழகன் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருண்ணா, அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் கேஷுவலாக தானே பேசினார் அப்படின்னு சொல்லும்போது, தெரியலையேம்மா எதுக்காக அவன் அங்கே போனான், யாரோ கூப்பிட்டாங்கன்னு சொல்லி தான் போயிருக்கான். அப்போனா கடைசியில் வந்து ஃபோன் வந்தது கூட மாலதி கிட்டே இருந்தால் ஃபோன் வந்திருக்குன்னு வேறு அவங்க சொன்னாங்களே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சுத்தமாக தெரியல. இப்போ என் பொண்ணுக்கு வாழ்க்கையே வந்து இப்படி ஆகிட்டே இருக்கே. ஒரு பக்கம் வெங்கடேஷ், இன்னொரு பக்கம் அறிவழகன் இப்போ உள்ளே இருக்கான். நான் என்னத்தை செய்வேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து புலம்புற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.